அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளை நினைந்து துதியாமல். தெரிவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். திருவயர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமயிலவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமயிலவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியெதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியெதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. இந்த முருகர் பாடலுடைய அர்த்தங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. அவனிதனிலே பிறந்து அப்படின்னா இந்த பூமியில் பிறந்து குழந்தையென தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடைபழகி இளைஞோனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழிகளே பேசி அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் பதினாறு ஆகி சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனே உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா? சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு பிறை சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனம் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீர கழலணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனி மலையில் வீற்ற பெருமாளே.